ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் கோதுமை மாவில் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ஒன்று தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இதுதான் முதல் முறையாக என்னுடைய சேனலுக்கு பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோக்குள்ளே இணைஞ்சிருங்க. இது வந்து இலகுவான முறையில் குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒன்றரை சுண்டு கோதுமை மா எடுத்து அதோட உப்பும் சேர்த்து கலந்துட்டு கொஞ்சமாக மாயரின் சேர்க்கிறேன் சாஃப்ட்னஸுக்காக. நீங்கள் நெய் இருந்தால் சேர்க்கலாம், அப்படி இல்லையேண்டா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தும் நீங்கள் இதை செய்யலாம். மாயரினை போட்டுட்டு கொஞ்சமாக வடிவாக கலந்துட்டு அதுக்கு பிறகு நான் கலரிங் இல்லாத நிலையில் க கொஞ்சமாக கேசரி பவுடர் மிக்ஸ் பண்ண போகிறேன். கேசரி பவுடரை தண்ணியில் கொஞ்சமாக கலந்துட்டு அதை வந்து இந்த மாவுக்குள்ளே விட போகிறேன். உங்களுக்கு விரும்பின கலர் இருந்தால் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் நார்மலாகவே நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ கேசரி பவுடர் கலந்த தண்ணியையும் விட்டுட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ண போகிறேன். தண்ணியும் கலந்து தேவையான கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு சரியாக ரொட்டி மா பதத்துக்கு நாங்கள் இதை வந்து குழைச்சி எடுக்கணும். அதுக்கு பிறகு ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் நீங்கள் அப்படியே மூடி மூடிட்டு வச்சுட்டு அதுக்கு பிறகு எடுத்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் மா நல்லா சாஃப்டாக ஆகிட்டுது. இப்போ இந்த மாவை எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு நாங்கள் தட்டையாக ஒரு போட்டில் வச்சு நல்லா தட்டி ஆக்கிட்டு அதை வந்து நாங்கள் கத்தியால் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணணும். நல்லா மெல்லிசுன்னு சொன்னால் கருகிடும், கொஞ்சம் தடிப்பாக எடுத்தோம்னு சொன்னால் தான் நல்லா வேகக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் ஒரு க இதில் போட்டு உருட்டி எடுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்கள் உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணுங்க. ஆனால் மெல்லிசா கட் பண்ணி நான் என்னென்னு சொன்னால் டக்குன்னு கருகிடும். அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால் கொதிக்கிற எண்ணெயில் போட்டுட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து நீங்கள் மேலதிகமாக சேர்க்கணும்னு சொன்னால் தனி மிளகாய் தூள் சேர்க்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு இனிப்பாக செய்யணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சுகரை கொஞ்சம் மிக்சியில் பவுடர் பண்ணிட்டு சேர்த்தீங்கன்னு சொன்னாலும் நல்லா அந்த மாயரின் போட்டு செய்தபடியாக ஒரு வித்தியாசமான ஒரு சுவை எங்களுக்கு கிடைச்சிது. நீங்களும் இதை செய்து பாருங்கோ.
உங்களுடைய குட்டீஸுக்கும் செய்து கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வேறு ஏதாவது உணவு வகைகள் நான் செய்து போடணும்னு சொன்னால் நீங்கள் கொமெண்டில் போட்டீங்கன்னு சொன்னால் நான் அதுக்குரிய வீடியோக்களை செய்து போட்டு அப்லோட் பண்ணுவேன். இதை இந்த டிஷ்ஷையும் இந்த ஸ்நாக்ஸையும் செய்துட்டு எப்படி இருந்தது என்று சொல்லி நீங்கள் கொமெண்ட்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்தும் என்னுடைய வீடியோக்களை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கோ.